Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. ராசிகளின் தன்மைகள் என்ற வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் ராசி ரிஷபம். ரிஷப ராசி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக திகழ்கின்றது. இந்த ராசியில் சந்திர பகவான் உச்சபலமும் மூல திரிகோண பலமும் பெறுகின்றார். இந்த ராசியில் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம் மூன்று பாதங்கள், ரோ சந்திர பகவானின் ரோஹிணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், செவ்வாய் பகவானின் மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் என மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் உள்ளன. இந்த ராசியின் வடிவம் காளை மாடு. இது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற தத்துவத்தில் அர்த்த திரிகோண ராசியாக விளங்குகின்றது. அர்த்த திரிகோணம் என்பது பொருள் தத்துவத்தை சுட்டி காட்டுகின்றது. இது பெண் ராசி, ஸ்திர ராசி, நிலராசி, தாது மூலம் ஜீவன் என்ற தத்துவத்தில் இது மூல தத்துவத்தை சுட்டி காட்டுகின்றது. ஒற்றைப்படை இரட்டைப்படை ராசிகளில் இந்த ராசி இரட்டைப்படை ராசியாக திகழ்கின்றது. அதாவது வந்து ஆண் ராசிகள் அனைத்தும் ஒற்றைப்படையாகவும் பெண் ராசிகள் அனைத்தும் இரட்டைப்படை ராசிகளாகவும் இங்கே வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக அருளணி பொருளணி அப்படிங்கிற நிலைப்பாட்டில் ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பொருளணியை சார்ந்த ராசியாக திகழ்கின்றது. மேலும் இந்த ரிஷப ராசியை மலட்டு ராசி என்றும் சொல்வதுண்டு. நிறங்களில் இந்த ராசியை பொறுத்தவரை வெண்மை நிறத்தை சுட்டி காட்டுகின்றது, அதாவது வெள்ளை. திசைகளில் தெற்கு திசை, மாதங்களில் வைகாசி மாதம். மனித உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா முகத்தை குறிக்கின்ற ராசியாக இந்த ரிஷபராசி திகழ்கின்றது. முகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராசியை பொறுத்தவரையிலும் பாவக்கோள்கள் வந்து அமராமல் இருப்பது சிறப்பு. பாவக்கோள்கள் அமர்கின்ற பொழுது முகத்தின் தன்மையில் வந்து வித்தியாசங்கள் ஏற்படுகின்ற நிலைப்பாடு உண்டு. அதாவது வந்து உதாரணமாக இந்த ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்து விட்டார் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போது முகத்தில் வந்து வெட்டுக்காயங்களோ அல்லது தழும்புகளோ ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு. அதே போல் வந்து சனீஸ்வர பகவான் அமர்ந்தாலும் அந்த முகத்தின் பொலிவு அப்படிங்கிறது வந்து அந்த தேஜஸ் அப்படிங்கிறது வந்து குறைகின்ற அமைப்பாக இது சுட்டி காட்டுகின்றது.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, பாவக்கோள்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்களோ அல்லது ஒன்று இரண்டு கோள்களோ வந்து இந்த ராசியில் இல்லாமல் இருப்பது முகத்திற்கு ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஏன் அப்படின்னாக்கா, இது இயற்கையாக வந்து முகத்தை குறிக்கக்கூடிய ராசி. இந்த இடத்துல வந்து பலம் பெறுகின்ற கிரகங்கள் இரண்டுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா, சுக்கிர பகவான் அழகை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், சந்திர பகவான் ஒரு சாந்தமான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் தன்மை உள்ள கிரகமாகவும் இருக்குது. அப்படி இருக்கின்ற இந்த ராசியில் வந்து பாவக்கோள்கள் அமருவது வந்து கொஞ்சம் சிறப்பில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக இந்த நிறத்தை பற்றிய ஒரு புரிதலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். நிறம் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நிறத்தை கொடுத்துருக்காங்க. இதில் செவ்வாய் பகவானுடைய வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து சிவப்பு நிறத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ராசியும் சிவப்பு தான், செவ்வாய் பகவானுடைய நிறமும் சிவப்பு தான். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவருக்கும் சுக்கிர பகவானுக்கும் வெண்மை நிறம் தான். அவருடைய ராசிகளான ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கும் வெண்மை நிறம் தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சந்திர பகவானுடைய ராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவருக்கும் வந்து வெண்மை நிறம் தான். அவருடைய ராசி குறிக்கின்ற நிறமும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுவும் வந்து வெண்மையை தான் குறிக்குது. இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் இந்த வித்தியாசங்கள் கலர்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த கலரை கொண்டு நாம் வந்து ஒரு ஜாதகர் வந்து கருப்பா, சிவப்பா, வெள்ளையா, மாநிறமா இப்படி வந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். அதற்கு வந்து முக்கியமாக பயன்படுது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா லக்னம் என்ற புள்ளி வந்து ரொம்ப முக்கியமாக ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. அந்த லக்னம் நின்ற புள்ளியும் அந்த லக்னம் நின்ற ராசியும் அந்த ராசி அதிபதி அந்த நட்சத்திர அதிபதி இப்படி இந்த கூட்டுக்கலவையில் தான் வந்து ஒரு நம்ம நிறத்தை வந்து நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். பொதுவாக வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த பாகுபாடுகள் உண்டு. மற்றைய நாடுகளில் வந்து தட்பவெட்ப நிலையின் காரணமாக வந்து மற்ற நாடுகளில் வந்து இந்த மாதிரியான வேரியேஷன்ஸ் கிடையாது. ஒன்று ஒயிட் பீப்புள்ஸாக இருப்பாங்க, இல்லை அப்படின்னாக்கா பிளாக் பீப்புள்ஸாக இருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் இந்த வேரியேஷன் உண்டு. கிட்டத்தட்ட வந்து நான்கு விதமான நிலைப்பாடுகள் உண்டு. வெள்ளை, ரொம்ப கொஞ்சம் நல்லா சிவப்பு, மாநிறம், கருப்பு அப்படிங்கிற வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம்.
இப்போது இப்போது ரிஷபத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அதனால் வந்து ரிஷபத்தையே வந்து லக்னமாக எடுத்துக்குவோம். இப்போது இதையே வந்து நம்ம லக்னமாக எடுக்கின்ற பொழுது இந்த ராசிக்குன்னு ஒரு நிறம் கொடுத்துருக்காங்க, அது வெள்ளை. இந்த ராசி அதிபதிக்கு ஒரு நிறம் கொடுத்துருக்காங்க, சுக்கிர பகவான், அவர் வெண்மை நிறம். அடுத்ததாக இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது சூரிய பகவான், அவர் சிகப்பு. அடுத்ததாக சந்திர பகவானுடைய நட்சத்திரம் ரோஹிணி, அப்போது சந்திர பகவான் வெள்ளை. அடுத்ததாக செவ்வாய் பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது, அப்போது அந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான், அவர் சிகப்பு. ஆக இந்த ராசி, ராசியின் நிறம், ராசி அதிபதியின் நிறம், ராசியில் உள்ள நட்சத்திரங்களின் நிறம் அப்படின்ட்டு நம்ம எதை வந்து நம்ம வந்து தொட்டோம்னாலும் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னாக்கா, ஒன்று சிகப்பில் இருக்கணும், இல்லைனாக்கா வெள்ளைன்னு இருக்கணும். அப்போது இந்த லக்னத்தில் பிறந்தவங்க மோஸ்ட் ஆஃப் ஒரு எண்பது சதவீதம் பேர் வெள்ளையாக இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா சிவப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பலன் சொல்லும் பொழுது நமக்கு வரும் ஒரு நிலைப்பாடு. எல்லாருமே இப்படி இருந்துடுறாங்களா அப்படின்றது பார்க்கும்போது இல்லை அப்படிங்கிறது தான் பதில். ஒரு சிலர் வந்து கருப்பாகவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அப்போது அந்த கருப்பாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதற்கான விதி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது வந்து இப்போது லக்னம் நின்றது, லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி எல்லாமே வந்து வெள்ளை சிகப்புன்ற நிலைப்பாட்டை சொல்லுது. இப்போது கருப்பு எப்படி வராங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போது லக்னத்தோடு வந்து சனீஸ்வர பகவான், கருமை நிறத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகமான சனீஸ்வர பகவானின் தொடர்பு அப்படிங்கிறது கருமையை சொல்லுதும். அதே போல் வந்து குரு பகவானின் தொடர்பு இருந்தாலும் அது கருமை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நிச்சயமாக வந்து கொடுத்துரும். குரு பகவான் இருந்து சனீஸ்வர பகவான் பார்ப்பது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது அப்படின்னாலும் வந்து அந்த நிலைப்பாட்டை கொடுக்கும். இப்படி கருமை நிறத்தை சுட்டி காட்டக்கூடிய அது அதனுடைய தொடர்புடைய கிரகங்கள் லக்னத்தோடோ லக்னாதிபதியினோடோ சந்திரனோடோ தொடர்பாகின்ற பொழுது இதற்கு வந்து ஆள் வந்து ஒயிட்டாக இருக்க வேண்டிய ஆள் அல்லது சிகப்பாக இருக்க வேண்டிய ஆள் வந்து கருப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சாத்தியங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் உண்டு. அப்போது நாம் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ராசிகளின் நிறங்களை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து இதுக்கு அடுத்த மாதிரி எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா, ஒருவருக்கு திருமணம் ஆகின்ற பொழுது, ஒரு ஆணுக்கு பெண் தேடும் பொழுதோ அல்லது ஒரு பெண் மகளுக்கு ஒரு ஆண் துணையை தேடுகின்ற பொழுதோ, அதை ஜாதகம் பார்க்க வர்றவங்க கேட்குற கேள்வி, பொண்ணு கருப்பாக இருக்குமா அல்லது பையன் கருப்பாக இருப்பானா, சிவப்பாக இருப்பாங்களா, இப்படி ஒரு கேள்வி வந்து நிச்சயமாக வந்து நாம் வந்து சந்திப்போம். அப்போது அது போன்ற நேரங்களில் வந்து நாம் வந்து இந்த கிரகங்களின் நிறத்தையும் ராசிகளின் நிறத்தையும் மேட்ச் பண்ணி இதில் கூடுதலாக சப்போர்ட் பண்ணுகின்ற பொழுது அப்போது வந்து நாம் வந்து அந்த நிறத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை சொல்வதற்கு ஏதுவாக இருக்கின்றது. நமக்கு நல்ல முறையில் இந்த நிலைப்பாடுகள் கை கொடுக்குது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயாவின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.